தொழில்நுட்ப வளர்ச்சிங்கிறது நம்ம உலகத்தோட முன்னேற்றத்திற்காக கொண்டு வரப்பட்டது. ஆனா இப்போ இருக்கிற ஏஐ டெக்னாலஜி மூலமா தவறான முறையில இத பயன்படுத்திட்டு வராங்க. இத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாமா? நாட்டின் பெரிய தலைவர்கள், சினிமா பிரபலங்கள், சாதாரண மக்களையும் குறி வச்சு இருக்கிற விஷயம் டீப் ஃபேக்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு வடிவம் மூலம் உருவாக்கப்படும் போலி முகங்கள். அமீர்கான், ரன்வீர் சிங், reshmikamandana போன்ற பிரபல டீப் ஃபேக் வீடியோக்களின் மூலமா ஆபத்துகளை இது காட்டுது. டீப் ஃபேக்ஸ் பற்றிய இந்திய புள்ளி விவரங்களின்படி கடந்த பன்னெண்டு மாதங்கள்ல எழுபத்தைந்து சதவீதம் பேர் ஆழமான போலியான உள்ளடக்கத்தை பார்த்ததாக சொல்றாங்க. முப்பத்தெட்டு சதவீதம் பேர் ஒரு டீப் ஃபேக் மோசடியை எதிர்கொண்டிருக்காங்க. பதினெட்டு சதவீதம் பேர் டீப் ஃபேக் மோசடியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. பதிலளித்த அறுபத்தி நான்கு சதவீதம் பேர்ல இந்தியாவில ஆன்லைன்ல மட்டுமே முப்பத்தொன்பது சதவீதம் பேர் தங்களுக்கு வாய்ஸ் கால் அல்லது வாய்ஸ் மெசேஜ் குறிப்பு பெற்றதாக சொல்றாங்க. அது ஒரு நண்பர் போலவும் இல்ல தெரிஞ்சவங்க போலவும் பேசி மோசடி செய்யறாங்க. நாற்பது சதவீதம் பேர் தங்களோட குரலை குளோன் செய்யப்பட்டதாக நம்புறாங்க. தங்களுக்கு தெரிந்த ஒருத்தவங்க ஏமாற்ற முயற்சிப்பதாகவும் சொல்றாங்க. டீப் ஃபேக் வீடியோவை எப்படி நம்ம அடையாளம் காணலாம்? முக வெளிப்பாடுகள்ல கவனம் செலுத்தி பாருங்க. முக பாவங்கள், உதட்டோட அசைவுகள், கன்னங்கள் மற்றும் நெற்றி பகுதி, அப்புறம் கண் சிமிட்டுதல், இது போன்ற விஷயங்கள்ல வீடியோ முரண்பாடுகளை கொடுக்கும். உடல் இயக்கமும் உடல் மற்றும் முகத்தின் அசைவுகளுக்கு இடையே இருக்கிற முரண்பாடுகளையும் நம்ம வச்சு கண்டுபிடிக்கலாம். ரோபோட்டிக் வாய்ஸ் ஒரு அல் மேனிப்புலேட்டட் ஆடியோ, அதாவது ஒரு உண்மையான நபரோட குரல்ல இருந்து சற்றே வித்தியாசமா இருக்கும். பெரும்பாலும் இது ஒரு வீடியோ டீப் ஃபேக் அப்படின்னா உதடு அசைவு பேசப்படும் வார்த்தைகளோட பொருந்தாம கூட போகலாம். டீப் ஃபேக்குகளுக்கு பொருந்தும் சட்டங்கள் என்னென்னு பார்ப்போம். வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களுக்கு எதிராக குறிப்பிட்ட சட்டம் எதுவுமே இல்லை. அப்படின்னாலுமே டீப் ஃபேக்குகள் மற்றும் குரல் குளோனிங் மோசடிகள் ஐடி சட்டத்தின் பிரிவுகள் அறுபத்தி ஆறு சி மற்றும் அறுநூற்றி அறுபது மற்றும் ஐபிசியின் பிரிவு நானூற்றி இருபது ஆகியவற்றின் கீழே குளோனிங் மோசடிகள் வருது. பிரிவு அறுபத்தி ஆறு சி மின்னணு கையொப்பம், கடவுச்சொல் அல்லது மற்றொரு நபருடைய தனிப்பட்ட அடையாள அம்சத்தின் மோசடியான பயன்பாடு. பிரிவு அறுநூற்றி அறுபது ஆள்மாறாட்டம் மூலம் ஏமாற்றுறது, ஏதேனும் ஐகேஷன் சாதனம் அல்லது கணினி வளத்தை பயன்படுத்துறது. ஐபிசி பிரிவு நானூற்றி இருபது ஏமாற்றும் நோக்கம். டீப்ஃபேக் மூலம் செய்யப்படும் குற்றத்தின் நோக்கத்தை பொறுத்து அவதூறு, அச்சுறுத்தல், மிரட்டி பணம் பறித்தல் அல்லது ஆள்மாறாட்டம் செய்தல் போன்ற குற்றச்சாட்டுகள் இங்கு விதிக்கப்படலாம். இதெல்லாமே எப்படி உருவாக்கப்படுது மற்றும் டீப்ஃபேக் பயன்படுத்தப்படும் நான்கு முறைகள் பற்றி பார்ப்போம்.
ரஷ்மிகாவின் டீப் ஃபேக் வீடியோ நவம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு வைரலானது. டீப் ஃபேக் வீடியோ வழக்குல முக்கிய குற்றவாளியா கைது செய்யப்பட்டதா போலீசார் தெரிவிச்சாங்க. முகமறு வடிவமைப்பை பயன்படுத்தும் ஏஐ கருவிகள் மூலமா டீப் ஃபேக் வீடியோக்கள் உருவாக்கப்படுது. அல்ஃபே ஸ்வாப் கருவிகள் மூலம் ஒரு நபருடைய முன்பதிவு செய்யப்பட்ட வீடியோ காட்சிகளை பகுப்பாய்வு செய்யறதும் அவங்களுடைய முக பாவனைகளை வேறொருவருக்கு பயன்படுத்துறதும் இதுல அடங்கும். இப்படித்தான் ரஷ்மிகா மந்தனா, ஆலியா பட், கஜோல் டீப் ஃபேக்குகள் எல்லாமே உருவானுச்சு. இதற்கு பயன்படுத்தும் சில ஏஐ கருவிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா deep face lab, face to face மற்றும் அவதாரிஃபை. கடந்த ஆண்டுல கஜோல் மற்றும் ஆலியா பட் ஆகியோருடைய உருவம் செய்யப்பட்ட முகங்களை கொண்ட வீடியோக்கள் எல்லாமே சமூக ஊடக தளங்கள பரப்பப்பட்டது. ஏஐ லிப் ஒத்திசைவை பயன்படுத்தும் அசல் வீடியோ. இந்த முறையை பத்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நபருடைய தற்போதைய காட்சிகள்ல இருந்து லிப் ஒத்திசைவுடன் முற்றிலும் புதிய வீடியோவை உருவாக்குது. இதற்கு ஆடில் டாட் ஏஐ போன்ற ஏஐ கருவி பயன்படுத்தப்படுது. மேலும் இது ஒரு சில நிமிட வீடியோவை பதிவேற்ற உங்களை அனுமதி செய்யுது. அப்புறம் நீங்களே ஒரு புதிய வீடியோவை உருவாக்கலாம், பேச்சு தூண்டுதல்களை வழங்கலாம். அதுல ஒரு நபர் ப்ராம்ப்ட்ல கொடுக்கப்பட்ட வரிகளை பேசுவதை காணலாம். ஏஐ கருவி ஒரு முழுமையான உதடு ஒத்திசைக்கப்பட்ட வீடியோவை உருவாக்க அனுமதிக்குது. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒபாமா உருவாக்கப்பட்டாரு. ஆடியோ மற்றும் வீடியோ கையாளுதல். இது டீப் ஃபேக்கோட அதிநவீன வடிவமா இருக்கு. இதுல ஏஐ உருவாக்கப்பட்ட ஆடியோ மற்றும் வீடியோ எல்லாமே எடிட்டிங் மென்பொருளை பயன்படுத்தி தடை இல்லாம இணைக்கப்படுது. இதற்காக தான் குரல் குளோனிங் மற்றும் முகத்தை மாற்றுதல் போன்ற பல்வேறு கருவிகள் ஒரே நேரத்துல பயன்படுத்தப்படுதுன்னு ஏஐ கலைஞர் கரண் ஷெட்டி சொல்லியிருக்கிறாரு. டூ தௌசண்ட் நைன்டீன்ல மார்க் ஜுக்கர்பர்க் டீப் ஃபேக்குக்கு டூ தௌசண்ட் செவன்டீன்ல எடுக்கப்பட்ட காட்சிகளை பயன்படுத்தி மார்க்கோட முகம் கையாளப்பட்டது. அதே சமயம் அவர் சொல்லாதத அவரே சொன்னதாக அவரோட குரல்லையே அது கையாளப்பட்டது. ஆடியோவை தவிர வீடியோ போலியானது அப்படின்றதுக்கு நிறையவே குறிகாட்டிகள் இருந்தது. கண் சுமிற்ற விதம் மற்றும் வாய் அசைவுகள் அதெல்லாம் வச்சு கண்டுபிடிக்கலாம். ஆடியோ கையாளுதல். அமீர் கான் மற்றும் ரன்வீர் சிங். ரன்வீர் சிங் டீப்ஃபேக் வீடியோ மும்பையின் சைபர் போலீஸ் எக்ஸ் பயனருக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு செய்து விசாரணையை தொடங்குது. அமீர் கான் சமூக ஊடகங்கள்ல அரசியல் கட்சியை ஊக்குவிக்கும் டீப் ஃபேக் வீடியோ குறித்து இன்னுமே விசாரணை நடந்துட்டு தான் வருது. டீப் ஃபேக்குக்கான ஆடியோ குரல் குளோனிங்கை பயன்படுத்தி உருவாக்கப்படுது. இதுல ஏற்கனவே உள்ள குரல் தரவை பயன்படுத்தும் மீட்டெடுப்பு அடிப்படையிலான குரல் மாற்றம், அதாவது ஆர்விசி போன்ற அல்மாதிரிகள் அடங்கும். இதை செய்யறதுக்கு ஒரு நபருடைய பதிவு செய்யப்பட்ட குரலின் பத்து முதல் இருபது நிமிடங்கள் ஏஐ கருவியில பதிவேற்றப்பட வேண்டும். இது பேச்சு முறைகளை பகுப்பாய்வு செஞ்சு சில நிமிடங்கள்ல இலக்கு குரல் பேச்சை உருவாக்குது.
பொது நபர்களின் ஆடியோ பதிவுகள் எளிதா கிடைக்குது. இது அவர்களுடைய குரல்களை குளோன் செய்வதை எளிதாக்குது. இந்த குரல் குளோனிங் சமீபத்துல பல தொலைபேசி அழைப்பு மோசடிகளுக்கு வழிவகுத்தது. அங்கு பெறுநர் அழைப்பாளரின் குரலை நன்கு தெரிந்த ஒருவரா தவறாக புரிந்து கொண்டு பெரும்பாலும் பணத்துக்காக ஒரு கோரிக்கைக்கு இணங்குறாங்க. மோசடி செய்யறவங்க இந்த மோசடியை செயல்படுத்த ஏற்கனவே உள்ள ஆடியோ கிளிப்களை பயன்படுத்துறாங்க. இப்படிதான் பலர் டீப் ஃபேக் மூலமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதனால புதிய அழைப்புல இருந்தோ இல்ல சோசியல் மீடியாவில இருந்தோ உங்களை பணம் கேட்டு அணுகினா யாரும் ஏமாந்துராதீங்க. உங்களுடைய முகத்தோற்றத்துல தவறான வீடியோ வெளியானாலோ நீங்க பயப்படாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இந்த டிஜிட்டல் உலகத்துல இன்னும் என்னெல்லாம் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியல. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படிக்கு உங்கள் Cindralla.